பக்த ராவணன் அதுக்கு முன்னே அரக்கனா இருந்தான். ஞானம் வந்தவுடனே பக்தனானான். அப்ப திருவடியை ராமன் திருவடி அடையணுங்கிறான். போன ராமன் இன்றை போய் நாளை வா என்று சொல்லிவிட்டான். ஏழு காண்டத்திலும் ராமாயணத்தில் இல்லாத வார்த்தை. நாளை வான்னு சொன்ன உடனே அழுகிறான். என்ன சொல்றான்? அலைவாய் துரும்பு போலும், அலைவா அலைவாய் கரும்பு போலும், ஆனைவாய் கவாலம் போலும், பாம்பின் வாய் தேரை போலும், கடம்பட்டான் நெஞ்சம் போல் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன். இன்றைக்கு போய் நாளைக்கு வான்னு சொன்னோன்னு அவ்வளவு கலக்கம் வந்த காரணம் ராஜ்ய வருவான் திறந்தான், இலங்கை ஈஸ்வர பட்டத்தை திறந்தான். இத்தையும் திறந்தது. மனைவி சொல்றா, மண்டோதரி வேண்டாம் ஐயா போகாதே அப்படின்னு கேட்கல. சகோதரருக்கும் சொல்லிச்சு, அதையும் கேட்கல. மகன் இந்திரசித் மேகநாதன் அவன் சொன்னான், அதையும் கேட்கவில்லை. நான் போய் இன்னைக்கே திருப்படி அடைவேன்னு வந்தான். ராமன் நாளைக்கு வான்னு சொல்லிவிட்டான். அது கலங்க நாம் பார். கடம்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன். ஏன் நாளைக்கு நாம் இருக்கிறோமோ அவன் இருக்கா, நாளைக்கு நம்மளுக்கு முத்தி கொடுக்கறதாரு. இன்றைய இன்று இன்றைக்கு வந்தனே நானு, நாளை என்று சொல்லிவிட்டாயே ராமா.